பொல்லாத காகம். ஒரு வின்டர் சீசனில் சீதா என்கிற பறவை அதனோட ஃபேமிலியோட பாதுகாப்பாக வாழ ஒரு வீடை கட்டுனதான். சீதாக்கு ஒரு ஆண் பறவையும் பெண் பறவையும் இருந்துதான்.
அம்மா, எப்பொழுதுமே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்களம்மா.
ரெஸ்ட் எடுக்க முடியாதுமா, நான் ரெஸ்ட் எடுத்தா உங்களை யார் நல்லா பார்த்துப்பா? சரி, நம்ம வீடு கட்ட சில பொருள் வேணும், நான் எடுத்துகிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு போக பார்த்ததாம். அப்பொழுது ஒரு காகம் வந்துதான்.
சீதா, என்கிட்ட சில மரத்துண்டுகள் இருக்கு. இது உனக்கு யூஸ் ஆகுமான்னு பாரு. இது உனக்கு மேற்கூரையை கட்ட உதவும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பாரு. கரெக்டான மரத்துண்டுகளை வச்சு உன் வீட்டு கூரையை நல்லா செஞ்சுக்க
என்று சொல்லிவிட்டு அந்த மரத்துண்டுகளை கொடுத்துவிட்டு காகம் பறந்து சென்றது. காகம் கொடுத்துவிட்டு சென்ற மரக்கட்டைகளை வைத்து மேற்கூரை அமைக்க சீதா மேலே சென்று அதன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு குழந்தைகளிடம் சென்றது. ரொம்ப பசிக்குதா செல்லங்களா? வெயிட் பண்ணுங்க, நான் உனக்கு நல்ல உணவு எடுத்துட்டு வரேன் என்று சொல்லிட்டு இரை தேடச் சென்றது. அங்கே கிளியாரை சந்தித்து பேசத் தொடங்கியது.
என்ன சீதா, நல்லா இருக்கியா? குழந்தைகள் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
என்று கிளி கேட்டது. அதற்கு சீதா, எல்லாரும் நல்லா இருக்காங்க கிளியாரே, வின்டர் சீசன் வரத்தால வீடு கட்ட ஆரம்பிச்சுக்கிறேன், அதனால கொஞ்சம் ஒர்க் அதிகம் என்று கூறிவிட்டு தன் குழந்தைகளுக்கு இரையை எடுத்துச் சென்றது. அப்பொழுது அதிக பனிப்பொழிவு ஏற்பட்டது. அதை உணர்ந்த காகம், ஐயோ ரொம்ப குளிருதே, சரி வேற இடத்துக்கு போவோம் சொல்லிட்டு அதனோட கூட்டை தன் முதுகில் வைத்து கொண்டு வேறொரு மரத்தின் அடிக்கு சென்றது. அங்கு கூட்டை வைத்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தது. ஓய்வு எடுத்துக்கொண்டு இருக்கையில் அங்கு வந்த நாகம் ஒன்று,
ஏய், யாரு நீ? என்னோட மரத்து நடுல உட்காந்துருக்க, கொஞ்சம் கூட பயம் இல்லாம. ஒழுங்கா இடத்த காலி பண்ணு. நீ இதை விட்டு போலனா அடுத்த நாள் நீ உயிரோட இருக்க மாட்ட.
என்று சொன்னது நாகம்.
நாகம்மையா, இது உங்க இடம்னு தெரியாத வந்துட்டேன், உடனே கிளம்பிடுறேன்
சொல்லிட்டு காகம் பயந்து கொண்டே அதன் கூண்டை தன் முதுகில் வைத்து அந்த இடத்தை விட்டு கிளம்பியது. எங்கு செல்லலாம் என்று யோசிக்கையில் காகத்திற்கு சீதாவின் வீடு ஞாபகம் வந்தது. அதன் வீட்டிற்கு சென்று கதவை தட்டியது. அதை பார்த்த சீதா, என்ன காகம் அண்ணா இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, ரொம்ப பனிப்பொழிவு இருக்கிறதால நான் வேற இடத்துக்கு செல்லலான்னு நினச்சி வேற இடத்துக்கு போனேன். அங்கே ஒரு நாகம் என்ன ரொம்ப பயன்படுத்தியதால போக இடம் தெரியாத இங்கே வந்து இருக்கேன். எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு மட்டும் தங்க அலோ பண்ணுமா
என்று காகம் சொன்னது. சீதாவும், சரிங்க அண்ணா, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளார போகலாம்
ரொம்ப நன்றிம்மா
என்று சொல்லியது காகம். சீதாவும் காகத்தை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்குள் சென்றது. வீட்டிற்குள் சென்ற காகத்திடம் சீதா, என்ன அண்ணா இப்போ குளிர்லாம் போயிடுச்சா, எப்படி இருக்கு வீடு, நல்லா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கா என்று கேட்டது. அதற்கு காகம்,
ரொம்ப நல்லா இருக்குமா. சரி, நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறேன்
சொல்லிட்டு அதனோட கூட்டுக்குள்ள படுத்துக்கிச்சு. கொஞ்ச நேரம் சென்று எழுந்து சீதாவோட குழந்தைகளை பார்த்தது. சீதாவோட குழந்தைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க. அதுங்கிட்ட போய், உங்கள் பேர் என்னம்மா
நான் சிண்டு, அவன் பேரு மின்ட்டு
என்று சிண்டு சொல்லியதும்,
ரொம்ப நல்ல பேரு, ரொம்பவும் அழகா இருக்கீங்க.
நன்றி அங்கிள்.
சொன்னாங்க அந்த குழந்தைங்க. அப்புறம் அந்த காகம் குழந்தைகளோட இரைய சாப்பிட தொடங்கிடுச்சு.
என்ன அங்கிள், நீங்கள் எங்களோட சாப்பாடு சாப்பிட்றீங்க?
அதுவாம்மா, ரொம்ப பசி எடுத்துச்சுமா, அதனால தான் சாப்பிட்டேன்
சொல்லிட்டு படுத்துக்கிச்சான். வீட்டுக்கு வந்து அதனோட குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாப்பாடான கிச்சடியை செய்ய தொடங்குச்சான். கிச்சடி செஞ்சு முடித்ததும் அதை வாசம் வீடு ஃபுல்லாக வீச தொடங்குச்சான். காக்காவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான். அப்போது சீதா காக்காவுக்கு ஒரு கப்பு, அப்புறம் அவங்க பசங்களுக்கு ஒரு ஒரு கப்புன்னு கொடுத்து, சாப்பிடுங்க அண்ணா, டேஸ்ட் பாருங்க கிச்சடியை, நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க என்று காகத்திடம் சொன்னது. அதனோட குழந்தைகளும் கிச்சடியை ரொம்ப ரசித்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற அழகை பார்த்து சீதா ரொம்பவே பரவசமாச்சு. அப்பொழுது இரவு வந்துவிட்டது. எல்லாரும் இரவு வந்ததால் சாப்பிட்டு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் காகத்திற்கு மட்டும் தூக்கமே வரல. அது அன்னைக்கு சாப்பிட்ட கிச்சடியை நினச்சி பார்த்து அதனோட சுவையில் ரொம்ப மயங்கிடுச்சு. சீதா அப்புறம் அதனோட குழந்தைங்க நல்லா தூங்குனதும் காகம் கிச்சனுக்கு வந்து கிச்சடியை சாப்பிட்டுட்டு இருக்க போது சத்தத்தை கேட்டு வந்த சீதா, என்ன அண்ணா பண்ணுறீங்க இந்த நைட்டில்? உங்களை நம்பி தானே வீட்டில் வச்சேன், ஆனால் இப்படி திருட்டு வேலை பண்ணுறீங்களே, இனி இங்கே இருக்காதீங்க
சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேன்
என்று கெஞ்சி கேட்டது காகம். அதை பொருட்படுத்தாத சீதா காகத்தை விரட்டி அடித்தது. காலை பொழுது விடிந்ததும் மரக்கட்டைகளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டின் கூரையை செய்யத் தொடங்கியது சீதா. சீதாவிற்கு அதன் குழந்தைகளான சிண்டுவும் மின்ட்டுவும் உதவினர். குழந்தைகள் அவர்களின் கால்களை வைத்துக்கொண்டு மேற்கூரையை அழுத்திவிட்டனர். அன்றும் காகம் சீதாவின் வீட்டிற்கு வந்தது.
சீதா, வீட்டின் கூரையை கட்ட மரத்துண்டுகளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன்.
நான் வீட்டின் கூரையை செய்து முடித்து விட்டேன் காக அண்ணா, இனி வேண்டாம், நீங்கள் போகலாம் என்று சீதா சொன்னதும் காகத்திற்கு கோபம் வந்தது. பிறகு அது கொண்டு வந்த மரத்துண்டுகளை தன் முதுகில் வைத்துக்கொண்டு பறந்து சென்றது. அன்று இரவு அதிக பனி பொழிய ஆரம்பித்தது. பனியில் வருந்திய காகம் சீதாவை பழிவாங்க நினைத்தது. காலை விடிந்ததும் சீதா அதன் குழந்தைகளுடன் சொல்லிவிட்டு இரை தேட பறந்து சென்றது. குழந்தைகள் இருவரும் வீட்டில் விளையாடிக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது மின்டு சிண்டுவை பார்த்து,
ஏய்யா, இன்னைக்கு நான் கார்ட்டூன் பார்க்க போகிறேன். ஏய் குடுடா, நான் தான் பார்ப்பேன். இன்னைக்கு டிவியில் நல்ல கார்ட்டூன் ஷோ போட்டிருக்காங்க, அதனால இன்னைக்கு என்னோட டேர்னு. ஏய் இல்லைடா, என்னோட டேர்னு. இல்லைடா, என்னோட டேர்னு
என்று சொல்லிக்கொண்டு இருவரும் சண்டை போடத் தொடங்கினார்கள். சண்டை போட்டபடியே ரிமோட்டை கீழே நழுவ விட்டார்கள். டிவி ரிமோட் உடைந்தது.
ஐயையோ சிண்டு, என்னடா பண்ணுறது? எனக்கு தெரியலப்பா, நீ தான் டிவியை உடைச்சேன்னு அம்மா வந்தோடனே சொல்லிடுவேன். அவங்க உன்னை நல்லா அடிக்க போகிறாங்க. ஏய் சிண்டு, ப்ளீஸ்டா, எதனா ஒரு ஐடியா கொடுடா, நம்ம டிவி ரிமோட்டை சரி செய்ய. சரி வா, போய் டிவி ரிமோட்டை சரி செய்யலாம். எனக்கு மெக்கானிக் அங்கிளோட கடை தெரியும், வா நீ நானும் போய் சரி செய்யலாம். சரிடா வா, ரெண்டு பேரும் போகலாம். சரி வா
என்று இருவரும் மெக்கானிக் ஷாப்பிற்கு பறந்து சென்றார்கள்.
அங்கிள், இன்னைக்கு நாங்கள் போட்ட சண்டையால் டிவி ரிமோட்டு உடஞ்சி போச்சு.
ஐயையோ, அப்படியா?
ஆமாம் அங்கிள், அம்மா வந்தால் திட்டுவாங்க.
சரி சரி, கொடுத்துட்டு போங்க.
சரி அங்கிள்
சொல்லிட்டு சிண்டுவும் மின்ட்டுவும் ரிமோட்டை அங்கிள் மெக்கானிக் கிட்ட கொடுத்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே இருந்த காகம் சீதாவை பழிவாங்க நினைச்சு மின்ட்டுவுக்கு தெரியாம சிண்டுவை கூட்டது. சிண்டுவும் காகத்திடம் சென்றது.
சிண்டு, நீ ஏன் இந்த பக்கம் வந்திருக்க?
என்று கேட்டது காகம்.
அதுவா அங்கிள், எங்கள் வீட்டு ரிமோட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உடைச்சிட்டோம்.
அப்படியா?
ஆமாம் அங்கிள், அதனால் பயந்துட்டு தான் ரிமோட்டை ரிப்பேர் பண்ண இங்கே வந்தோம். அம்மா தெரிஞ்சால் ரொம்ப திட்டுவாங்க.
சரி வா, நான் புது ரிமோட் வாங்கி தரேன்.
என்று காகம் சிண்டுவை கூட்டிட்டு போனது.
கொஞ்ச நேரம் கழிச்சு மின்ட்டு சிண்டுவை காணாம தேடியது.
ஐயோ, சிண்டு எங்கே போயிட்டான்? என்ன பண்ணுறது? ஐயோ சிண்டு எங்கே போயிட்டடா?
அழுதது. அதை பார்த்த மெக்கானிக் புறா,
கவலைப்படாத தம்பி, நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லு.
என்று வீட்டிற்கு அனுப்பியது. மின்ட்டுவும் வீட்டிற்கு பறந்து சென்றது. அதே நேரத்தில்
அங்கிள், நம்ம எங்கே வந்திருக்கோம்?
நாம எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா ரிமோட் வாங்க போறோம்.
எந்த கடையில் அங்கிள்?
உனக்கு பிடிச்ச கடை தான்.
என்று சொல்லி காகம் சிரித்தது. சிண்டு ஏமாந்த நேரத்தை பார்த்து காகம் சிண்டுவை சிகப்பு துணியால் கட்டியது.
அங்கிள், என்ன பண்றீங்க? என்ன விடுங்க ப்ளீஸ்
சொல்லி அழுது கொண்டே இருந்தது. காகம் சிண்டுவை தூக்கி கொண்டு பறந்து சென்றது. அதே சமயத்தில்,
அம்மா, சிண்டு அண்ணா என்னால தான் மிஸ் ஆனா. நான் அவனை ரொம்ப கவனமாக பார்த்துக்கல.
கவலைப்படாதடா அம்மு, நம்ம சிண்டுவை கண்டுபிடிச்சிடலாம்
இல்லைம்மா, அவனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. வாங்கம்மா, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சிண்டுவை தேடி பார்க்கலாம். அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு வரலாம்.
என்று கூறி அழுதது மின்ட்டு. மின்ட்டுவும் அம்மாவும் சிண்டுவை தேடி பறந்து சென்றார்கள். சிண்டுவை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. இறுதியாக ரிமோட் சரி செய்ய வந்த மெக்கானிக் ஷாப்புக்கு அவர்கள் இருவரும் வந்தார்கள். காகம் சிண்டு இருந்த பையை ஆந்தையிடம் கொடுத்துவிட்டு சென்றது. ஆந்தையும் அந்த பையை எடுத்துக்கொண்டு பறந்து சென்றது. மின்ட்டுவும் அவனுடைய அம்மாவும் ஆந்தைக்கு எதிர் திசையில் பறந்து வந்தார்கள். அப்பொழுது ஆந்தையின் கையிலிருந்த சிகப்பு பையை பார்த்தனர். அவர்கள் கண்டு கொள்ளாமல் சிண்டுவை தேடி எதிர் திசையில் பறந்து சென்றார்கள். எங்கு தேடியும் கிடைக்காமல் இரவு நேரமானதும் தனது வீட்டிற்கு இருவரும் வந்தார்கள். அப்பொழுது மின்ட்டு,
அம்மா, சிண்டுவை எங்கே தேடியும் கிடைக்கல. என்னம்மா பண்ணுறது?
கவலைப்படாத மின்ட்டு, அவன் கிடைச்சிடுவான். ஒரு வழியாக இருவரும் உறங்கச் சென்றார்கள். ஆந்தையிடம் இருந்த சிண்டுவும் அழுது புலம்பியது. அதை பார்த்த ஆந்தை வேகமாக சிரித்தது. ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய்? உன் எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். அழுவுறதை நிறுத்து. உன்னை காப்பாற்ற இங்கே யாரும் வரமாட்டாங்க. நல்ல வசமாக வந்து மாட்டிக்கின. பொல்லாத காகம் அதன் கத்தியால் சிண்டுவை வெட்டுவது போல மின்ட்டு கனவு கண்டது. கனவு கண்டு கொண்டே தூக்கத்தில் அழுது கொண்டு இருந்தது. சீதா தூங்காமல் விழித்து கொண்டு இருந்தார்.
சிண்டுவை கண்டுபிடிக்க வழி யோசித்து கொண்டே இருந்தார். அப்பொழுது மின்டுவும் விழித்து கொண்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் தேற்றிக்கொண்டு அழுது கொண்டே இருந்தார்கள். அந்த இரவு அப்படியே சென்றது. பகல் விடிந்தது. பகல் பொழுதில் இருவரும் ஒரு திட்டமிட்டு இருவரும் சிண்டுவை தேடி பறந்து சென்றார்கள். சீதாவும் மின்டுவும் மெக்கானிக் ஷாப்பிற்கு வந்தார்கள். அங்குள்ள மெக்கானிக் புறாவிடம் சிசிடிவியில் உள்ள வீடியோவை போட்டு காட்டும்படி சொன்னார்கள்.
அங்கிள் ப்ளீஸ் காட்டுங்க என்றது மின்ட்டு.
மெக்கானிக் புறாவும் சிசிடிவியில் உள்ள காட்சிகளை இருவருக்கும் காட்டியது. அதில் சிண்டு அந்த பொல்லாத காகத்துடன் போவது தெளிவாக விழுந்து இருந்தது. இருவரும் அந்த மெக்கானிக் புறாவிற்கு நன்றி சொன்னார்கள்.
பரவாயில்ல, போய் சிண்டுவை கண்டுபிடிங்க.
என்று சொன்னது மெக்கானிக் புறா. மூவரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று அங்குள்ள போலீசிடம் பொல்லாத காகத்தின் புகைப்படத்தை கொடுத்தனர்.
கவலைப்படாதீங்க சீதா, கண்டிப்பா உங்க குழந்தைய கண்டுபிடிக்கிறோம். இன்னைக்குள்ள கண்டுபிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கிறோம்
என்று சொல்லி இரண்டு போலீஸ் காகங்களும் பறந்து சென்றது. இரண்டு போலீஸ் காகங்களும் பல வீடுகளுக்கு சென்று பொல்லாத காகத்தை தேடினர். அவனை பற்றி விசாரித்தனர். இருவருக்கும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இறுதியாக ஒரு காகத்தின் உதவியுடன் பொல்லாத காகத்தின் வீடை கண்டுபிடித்து கதவை தட்டினார்.
யாருங்க? இருங்க வரேன்.
என்று சொல்லிவிட்டு பொல்லாத காகம் வெளியில் வந்தது. வெளியில் போலீஸ் அதிகாரிகள் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது.
சிண்டுவை எங்க வச்சிருக்க
என்று கேட்டு போலீஸ் காகம் பொல்லாத காகத்தை அடித்தது.
ப்ளீஸ் அடிக்காதீங்க, எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன்
சொல்லி பொல்லாத காகம் அழுதது. பிறகு அது ஆந்தையின் இருப்பிடத்தை காண்பித்தது. ஆந்தையையும் பொல்லாத காகத்தையும் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்து இருவரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தண்டனைக்காக அழைத்துச் சென்றனர்.
சிண்டு, இனி நீ எங்கேயும் தனியே செல்லாத.
போக மாட்டேன் அங்கிள். ரொம்ப thanks uncle. Please என்னை எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போய் விடுங்க.
என்றது. போலீஸ் காகமும் சிண்டுவை அவனின் வீட்டிற்கு கொண்டு போய் விட்டது. மூவரும் பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டனர். சிண்டு, இனிமே எங்கேயும் போகாதப்பா
எங்கேயும் போக மாட்டேம்மா உங்கள் விட்டு. நீங்கள் தான் என்னுடைய உலகம். இனி உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
என்று சொல்லி அழுதது. அந்த நாளை மூவரும் இனிமையாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஹலோ கிட்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.